இன்றைக்கி நாம் கொழுப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கம்மியாக விட்டாலே போதும், ஏன்னா நம்ம அந்த கொழுப்பு கறியிலே எண்ணெய் வரும். இப்போ கொஞ்சம் சோம்பு போட்டுடலாம். கிராம்பும் பட்டையும் சேர்ந்து அரைச்ச பொடி கொஞ்சம் போட்டுடலாம் எண்ணெயில், ஒரு 1/4 ஸ்பூனு. பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று. நீங்கள் சின்ன வெங்காயம் வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தா ஒரு 100 கிராம் சேர்க்கணும். இதில் 2 பச்சை மிளகாய் போட்டுடலாம் வாசத்துக்காக. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுடலாம். இதுலேயே வந்து நம்ம பொடிசாக நறுக்குன்ற ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம், ஒரே ஒரு தக்காளி. இதையும் சேர்த்து நல்லா சேர்த்து எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இதுக்கு இப்போ கொஞ்சம் கல் உப்பு போடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். அப்படியே ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம், நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். கறி மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுடலாம். கறி மசாலா. குழம்பு மிளகாத்தூள் போடுறேன், இதில் காரம்லாம் சேர்க்கலை. அரை ஸ்பூனு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நீங்கள் காரம் வேணுன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால தான் காரம் ரொம்ப குறைவாக சேர்த்துருக்குறேன். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம போட்ட மசாலாவும் நல்லா அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்படியே அந்த வெங்காயத்துலேயே வேகட்டும். பாருங்கள், எல்லாம் நல்லா மசாலா பூரா எல்லாம் கலந்து வந்துருச்சு. நல்லா பச்சை வாசம்லாம் போய் நல்லா வாசம் வருது. இப்போ நம்ம இதில் கொழுப்பு கறியை சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், இதெல்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த மசாலாவெல்லாம் இந்த கொழுப்பு கறியிலே இறங்கட்டும். பாருங்கள், நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே வேகட்டும். மூடி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு.
இது idli தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் idli தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அப்படியே கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.